விழுப்புரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விழுப்புரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது மாநில மாநாடு இன்று துவங்கி 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அகில இந்திய மாநாடு வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை மதுரையில் நடைபெறவுள்ளது. மாநாட்டில் தமிழக மக்களின் பிரச்சினைகள் பற்றி விவாதிக்கப்படும். தமிழக மக்களின் வாழ்வு நெருக்கடியில் உள்ளது. வேலையின்மை, சமூக பாதுகாப்பின்மை, பட்டியலின மக்களுக்கு தீண்டாமை கொடுமை, வன்முறை, அடக்குமுறை, பெண்கள் குழந்தைகள் மீதான அடுக்கடுக்கான குற்றங்கள் மூலம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாற்றம் தேவை என்பதால் இடதுசாரி கொள்கைகளை நோக்கி மக்கள் திரும்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என இந்த மாநாட்டில் ஆலோசிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அது தொடர்பான FIR வெளியிட்டது அந்த மாணவிக்கு இழைத்த பெரும் கொடுமையாகும். மத்திய தகவல் முகமை மீது கூட தமிழக அரசு விசாரணை நடத்த வேண்டும். பல்கலைக்கழகத்தில் உயர்மட்ட அதிகாரிகள் இல்லை என்றால் யார் பொறுப்பேற்பது? இங்கு உயர்நீதிமன்றத்தின் கட்டுப்பாடுகளை அமல்படுத்த வேண்டும். மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்தில் உடனே புகார் கொடுக்காமல் இருந்ததற்கு ஆளுநர்தான் காரணம். தமிழக போலீசார் ஜனநாயக ரீதியாக நடக்கும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்காமல் கைது செய்வது தேவையற்றது, அரசியல் சாசன உரிமைக்கு அப்பாற்பட்டது ஆகும் என்றும் பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார். முதலமைச்சர் stalin அனைத்தையும் ஓட்டு அரசியலுக்காக பார்ப்பதை தவிர்த்து நடுநிலையோடு அனைத்து மக்களுக்கான முதல்வராக செயல்பட வேண்டும் என்று இந்து முன்னணி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறும்போது, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் stalin வேண்டுமென்றே விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்கு வருகை தராமல் அவமதித்ததை வன்மையாக கண்டிக்கிறோம். விவேகானந்தர் இந்தியாவின் அடையாளம், உலக அரங்கில் இந்தியாவின் ஹிந்து சமயத்தின் புகழை உணர வைத்தவர், உயர வைத்தவர். உலகம் முழுவதிலும் இருந்தும் வெளிநாட்டினர் சுவாமி விவேகானந்தர் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அவர் தவம் செய்த இடத்தினை தரிசிக்க வருகின்றனர். அவர் தியானம் செய்த பாறையில் மண்டபம் எழுப்ப அரசியல் வேறுபாடு இன்றி அனைவரும் பெரும் பங்கு வகித்தது அழிக்க முடியாத வரலாறு. அத்தகைய மகான் தவம் செய்த புனித இடத்தை தரிசிக்க வருவதை முதலமைச்சர் stalin தவிர்த்துள்ளார். இது எத்தகைய ஹிந்து விரோத மனநிலை என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் திருவள்ளுவர் சிலை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியதே விவேகானந்தருக்காக நினைவு மண்டபம் எழுப்பிய குழுவின் தலைவர் ஏக்நாத் ரானடேதான். கடந்த 1979ஆம் ஆண்டு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அதற்கு அடிக்கல்லும் நாட்டப்பட்டது. இந்த வரலாற்றை திமுக மறைக்க பார்க்கிறது. கண்ணாடி பாலத்தில் நடந்து சென்று திருவள்ளுவரை தரிசிக்க கட்டணம் வசூலிக்கும் எண்ணம் வியாபாரத்தனம் மட்டுமல்ல, வள்ளுவரையே இழிவுபடுத்தும் செயல்.
மேலும் முதலமைச்சரின் இத்தகைய செயல்பாடு சுவாமி விவேகானந்தரை மதிக்கும் நேசிக்கும் கோடிக்கணக்கான மக்களை அவமதிக்கும் செயல். எனவே அனைத்தையும் ஓட்டு அரசியலாக பார்ப்பதை தவிர்த்து நடுநிலையோடு அனைத்து மக்களுக்கான முதல்வராக stalin செயல்பட வேண்டும் என்று காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். தமிழகத்தில் அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் மாணவர்களுக்கான கணினி அறிவியல் பாடத்திட்டம் குறித்து முரண்பட்ட தகவல்களை கல்வித்துறை தெரிவித்துள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு எதிராக அவதூறு பரப்பும் யூடியூப் சேனல் மீது நடவடிக்கை கோரிய வழக்கில் புகாரை தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை போலீசார் விசாரிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு போனஸாக 7000 ரூபாய் வழங்குவது போல தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரிவோருக்கும் பாரபட்சமின்றி முதலமைச்சர் stalin வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். இச்சங்கத்தின் மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி, பொதுச் செயலாளர் ஜெயராஜ ராஜேஸ்வரன் கூறும்போது, கடந்த 2006ஆம் ஆண்டு மத்திய அரசால் வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட போனஸ் சட்டத்தின்படி அந்த ஆண்டு முதல் மத்திய அரசு ஊழியர்கள் 7000 ரூபாய் போனஸாக பெற்று வருகின்றனர். அதனை பின்பற்றி தமிழகத்தில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு 7000 ரூபாய் போனஸ் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு 3000 ரூபாய் மட்டுமே போனஸாக வழங்குவது ஏற்புடையது அல்ல. தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக 7000 ரூபாய் போனஸ் வழங்க அரசு ஆணை வெளியிட வேண்டும். ஏ மற்றும் பி பிரிவு அலுவலர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட கருணை தொகை, தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் பாரபட்சம் இன்றி 7000 ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் கடும் மூடுபனி காரணமாக ரயில், விமான சேவையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு நடைமுறை தொடர்பாக ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பரிந்துரைகளை முழுமையாக செயல்படுத்துவோம் என்று மத்திய அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தேர்வை ரத்து செய்ய கோரி தேர்தல் வியூக நிபுணரும் ஜன் சுராஜ் கட்சி நிறுவனருமான பிரசாந்த் கிஷோர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கியுள்ளார். இண்டி கூட்டணியில் சேருமாறு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் திடீர் அழைப்பு விடுத்துள்ளார். நிதிஷ்குமார் இண்டி கூட்டணியில் எங்களுடன் சேர்ந்து பணியாற்றும் நேரம் வந்துவிட்டதாக லாலு பிரசாத் யாதவ் கூறியுள்ளார்.